உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, நீண்ட இடைவெளிக்கு பின் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காலதாமதத்திற்கு ஆய்வுகளுடைய விடைகள் அல்லது ஆய்வின் பலன்கள் கிடைப்பதில் தாமதம். வானவெளி பிரபஞ்சத்தில் நாம் இந்த சமீப காலத்தில், அதாவது 6/6/2024 தேதிக்கு முன்னும் பின்னும் நடைபெற்ற பல அரிய சம்பவங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். 6/6/2024 தேதிகளில் வானவெளி மண்டல பிரபஞ்சத்தில் பல அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டு உள்ளன. இந்த அதிசயங்களில் முக்கியமானது ஒரு 5 அல்லது 6 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சாரம் செய்வது ஆகும். எனவே இந்த ஒரு ஜோதிட ஆய்வில் எமக்கு கிடைத்த சில அரிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது தனுசு முதல் ஏழாம் இடமான தனுசுக்கு ஏழாம் இடமான மிதுனம் வரை சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகங்களின் வரிசையில் பல கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் பூமியில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் ஒரு விதமான பலன்களை அடைய கிடைக்கப்பெறும். எனவே இந்த வகையில் சாதாரண பிரஜை முதல் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வரை அந்தந்த ராசி அல்லது லக்னத்தில் உள்ளவர்கள் வெற்றி அல்லது நல்ல பலன்களை அடையவும் பெறுவார்கள். தீய பலன்களும் தோல்வி பலன்களையும் அடையப்படுவார்கள். அதே சமயத்தில் எதிர் திசையில் உள்ள ஒரு 6 ராசி அல்லது லக்னங்களில் உள்ளவர்கள் மேற்படி கிரக சஞ்சாரங்களின் நல்ல ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்யும் லக்கணம் அல்லது ராசிகளும் பொதுவாக நல்ல பலன்களை அடைய பெறுவார்கள். இது ஒரு ஜோதிட உண்மையான பரிமாணம் ஆகும். இதனுடைய ஒரு உண்மைத்தன்மையை நாம் உணரும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியம் நம்மை காத்து கிடக்கின்றது என்ற உண்மையை ஜோதிட வாயிலாக நாம் அறிய வருகிறோம். ஏனெனில் இந்த தேதிற்கு உடைய பூமியில், முக்கியமாக இந்த இந்தியாவில் தேர்தல் களம் உடைய முடிவுகள் வந்து கொண்டு உள்ள ஒரு காலகட்டமாகும். நாம் ஜோதிடத்தை அரசியலிலும் மற்றும் ஆட்சியிலும் சில பல நபர்கள் பலன்கள் கூறுவதை அறிந்து இருப்பீர்கள். எனவே எனது பொதுவான ஒரு அபிப்பிராயம் என்னவெனில், இந்த நேர்கோட்டில் வரக்கூடிய பல கிரகங்கள் பல குணாதியங்களை கொண்டவை. நல்ல குணாதியங்கள், நன்மை தரும் குணாதியங்கள், தீமை தரக்கூடிய குணாதியங்கள், அதாவது பல குணங்களை கொண்ட கோள்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பல குணங்களை உடையவர்கள் ஒன்று இணைவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என நடைபெறும். எனவே பல குணங்களை உடைய பலரும் ஒன்று இணைந்தால் அதனுடைய விளைவுகள் நாம் எதிர்காலத்தில் அல்லது சமீப காலத்தில் நாம் அறிய முடியும். ஜோதிடத்தை இந்த புவியில், இந்த பிரபஞ்சத்தில் வசிக்கக்கூடிய அனைவருடனும் இணைத்து பார்க்கும் பொழுது எமக்கு மட்டும் அல்ல, இந்த புவியில் வசிக்கக்கூடிய அனைவருக்கும் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகும். எனவே இந்த பூமி சஞ்சாரத்தில் நேர்கோட்டில் வரக்கூடிய அனைத்து கிரகங்களுடைய சஞ்சாரங்களினால் நாம் அறிய முடிகிறது. நன்மை அடைபவர்களும் உண்டு, கெடுபலன்கள் தீமை அடைபவர்களும் உண்டு என்பது எனது பட்டறிவில் பட்ட அபிப்பிராயம் ஆகும். பல குணங்கள் உடைய பல கொள்கைகளுடைய கிரகங்கள் ஒன்றிணையும் பொழுது அல்லது ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது இதில் யார் பலவானோ அவரே அதிக நன்மையான பலன்களை தருவார். அனைவருக்குமா என்ன கேள்வி எழும்பொழுது அனைவருக்கும் அல்ல, அவரவர்கள் பிறந்த ஜாதக கட்டங்களின் அடிப்படையில் நல்ல ஒரு ஜாதக கட்டங்களை அமைய பெற்றவர்கள் நன்மை அடைவார்கள். தீய ஜாதக கட்டங்களை அமைந்து பிறந்த பிறவி எடுத்தவர்கள் தீமையான பலன்களை அடைவார்கள். இது ஒரு புது பலன் ஆகும். இந்த பலன்களை நான் ஒரு விடைகள் அல்லது ரிசல்ட் என எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலதாமதத்திற்கு காரணம் அதுதான். 6/6/2024 என்பது அன்று அமாவாசையாகும். பல ஜோதிட ஜாம்பவான்கள் பல அபிப்பிராயங்களை கூறிக்கொண்டு இருந்த போதிலும் நாம் அதனை அனைத்தையும் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது நடைபெற்ற நிகழ்வுகள் அப்பேற்பட்டதாக கச்சிதமாக விளங்குகிறது. எனவே பல கொள்கைகளை உடையவர்கள் ஒன்றிணைந்து உள்ளார்கள். பயன் அடைய பிராப்தமுள்ளவர்கள் பயனடையட்டும், பயனடைய பிராப்தம் இல்லாதவர்கள் பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. எனவே இந்த அரிய தகவலுக்காக மட்டுமே கூறுகிறேன். எனவே ஜோதிடத்தை எனக்கு அரசியலுடனோ அல்லது புவியில் வாழக்கூடிய அனைவருக்கும் இதை இணைப்பதற்கு மன்னிக்கவும். எனவே இந்த ஆய்வில் எமக்கு கிடைத்த சில அரிய தகவல்களாகும். தொடர்ந்து தொடரும். நன்றி, வணக்கம்.